Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வரணும், எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் வரணும், வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ வந்தால் நம்ம சட்டுன்னு மானிட்டேஷன் வாங்கிடலாம் அப்படின்னு தான் வாங்க வீடியோவை எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபைலில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 500 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகணும். அதுக்கப்புறம் 3 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கணும். அதுவும் 90 டேஸில் 3 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்து 3000 வாட்ச் ஹவர்ஸ், ஃபஸ்ட்டெல்லாம் வந்து 4000 வாட்ச் ஹவர் எடுக்கணும், அப்புறம் 10 மில்லியன் வியூஸ் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 4000த்துலேருந்து குறைஞ்சி இப்போ வந்து 3000 வாட்ச் ஹவர்ஸ் வரணும், வந்துச்சுன்னா நம்மளோட சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோடது வந்து 3000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சுன்னா நம்மளோடது ஓரளவுக்கு ஜாயிண்ட் ஆயிரும், யூடியூப்போட மானிட்டேஷன் ஜாயிண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 10 மில்லியனுக்கு பதிலாக இப்போ வந்து 3 மில்லியனாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் கண்டினியூஸாக நம்ம போட்டுக்கிட்டே வந்தோம்னா, அதுவும் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டோம்னா நம்மளோட YouTube channel வந்து சட்டுன்னு சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிரும், 1000 மேலே வந்துடும். அதுக்கப்புறம் என்னோடது நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு தான் என்னோடது இப்போ வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிருக்கு. இன்னும் ஆனால் வாட்ச் அவர் நான் கம்ப்ளீட் பண்ணல. அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், லென்த்து வீடியோ போட்டால் தான் நம்மளோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஸோ அந்த மாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சும்மா நார்மலாக தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னென்னா ஷார்ட்ஸ் வீடியோ தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். சைடில் செக் பண்ணி பாருங்கள், நான் கொடுக்குறேன் எப்படி. அப்புறம் வந்து நம்மளோட மானிட்டேஷன் வாங்குறதுக்கு கண்டிப்பாக நம்ம டெய்லி வீடியோ போடணும், டெய்லி வீடியோ போடணும். அதுவும் லென்த்து வீடியோவும் போடணும், ஷார்ட்ஸ் வீடியோவும் போடணும். லென்த்து வீடியோ போட்டால் சப்ஸ்கிரைபர் வரும், டைமிங்கும் வரும். பட் ஷார்ட்ஸ் போட்டிங்கன்னா வெறும் சப்ஸ்கிரைபர். இந்தமாரி உங்களுக்கு என்ன கொஷின் கேட்கணுன்னு என்கிட்ட தோணுதோ கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அதே போல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண அடுத்து நான் போட வீடியோவை கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.